இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு முடிவே இல்லை போல். இப்போ பிரச்சனை யாருக்குள்ள அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு மூணு பேருக்குள்ளேயே தான் வந்து இருந்தது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து அப்படியே அந்த மனித சங்கிலி மாதிரி வந்து ஒருத்தங்களை கடந்து ஒருத்தங்க, ஒருத்தங்களை கடந்து ஒருத்தங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாம் அதாவது விரிவடைஞ்சிட்டே போகிறத பார்க்கும்போது தான் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து கேட்க தோணுது. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சித்ரா அவர்கள் வந்து திவ்யா கள்ளச்சியை பற்றி அவதூறான வார்த்தைகள் சொன்னாங்க. திவ்யா கள்ளச்சியை பற்றி மட்டுமல்லாமல் இவங்க ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனா, உதயா சுமதி அப்படின்னு சொல்லி இவங்க எல்லார் பேர்த்தையும் பேரையும் மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வந்து அவதூறான வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கும்போது நாங்கள் வந்து சட்டப்படி வந்து சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கள்ளச்சி, உதயா சுமதி, அதுக்கப்புறம் திருச்சி சாதனா எல்லாருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து நாடி இருக்கிறதாகவும் ஒரு சில தகவல் வந்து வந்துட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தா திடுதிப்புன்னு வந்து இலாகாயோ அப்படின்ற ஒரு சேனல் வந்து சித்ராவுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு வீடியோ வந்து வந்திருக்கு. அந்த சேனலில் பார்த்தோம் அப்படின்னா அந்த இலாகாயோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் பேர் வந்து இளவரசுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சித்ரா அவர்களை வந்து திட்டி வந்து பயங்கரமான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியல. ரெண்டு நிமிஷம் முப்பத்தி எட்டு செகண்ட் சம்திங் இருக்குது அந்த வீடியோ. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்கவே வந்து சித்ராவை வந்து பயங்கரமாக திட்டிருக்காரு. பயங்கரமான பேட் வச்சு அது என்னால் சொல்லவே முடியாது. ஒரு சின்ன வார்த்தையாக இருந்தால் கூட சொல்லிடலாம். அவர் வந்து அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், டேஷ் டேஷ் டேஷ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பீப் சவுண்டாக போடலாம் போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணி சித்ரா அவர்களை வந்து திட்டிருக்காரு. எதுக்கு திட்டினாரு, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ வெளியவே வந்து ஒரு சின்னது ஒரு கிளிப்பை வந்து போட்டிருக்காரு. அந்த கிளிப்பில் இந்த மாதிரி சித்ரா அவர்கள் வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நான் இவங்களை பற்றி சொன்னேன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து வந்துடுவாங்க. அதாவது நான் வந்து ரவுடி பேபி பற்றியோ இல்லை மற்றவங்களை பற்றியோ நான் வந்து சொன்னேன் அப்படின்னா இந்த மாதிரியான சேனல்ஸ் இலாகாயோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு வந்து வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாரும் வந்து கூட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த வீடியோ கிளிப்பையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருந்தார். இவருக்கு வந்து ஒரு கோவம் என்ன அப்படின்னா, நீ உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அதாவது நீ அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிற, அவங்க மேலே அதாவது திவ்யா மேலே குற்றச்சாட்டு வைக்கிற அப்படின்னா திவ்யா மேலே மட்டும் குற்றச்சாட்டு இல்லாமல் மற்றவங்க மேலேயும் வந்து இருக்குது அப்படின்றப்ப நீ அவங்க மேலே வந்து வைக்கிற, நீ போலீஸ் ஸ்டேஷன் போகிற, அது உங்களுடைய தனிப்பட்ட இது. ஆனால் தேவையில்லாமல் எங்களை எதுக்கு வந்து இதில் வந்து இன்வால்வ் பண்ணுற, எங்களுக்கு இதுக்கு வந்து என்ன சம்மந்தம் இருக்குது, அப்போ வந்து எங்களை நீ என்னவா வந்து போர்ட்ரேட் பண்ண பார்க்குற, அதாவது அவங்க எல்லாரும் வேறு மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணுறன்றப்ப எங்கள் பேர் நீ வந்து அங்கே சேர்த்துறன்றப்ப எங்களோட பேர் வந்து என்னவாகும், எங்களை வந்து எந்த மாதிரி வந்து நீ வந்து போர்ட்ரேட் பண்ண பார்க்குற, நாங்கள் வந்து சும்மா விடுவோமா அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் தாட்டில் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து பேசுகிறாரு. இவருடைய அந்த என்ன சொல்கிறது, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றப்ப இவருடைய அந்த அப்ரோச் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு டீசெண்டான அப்ரோச்சாக இருந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு நல்லதாக இருந்திருக்கும், ஒரு ஆரோக்கியமானதாக இருந்திருக்கும். ஆனால் இவர்கிட்ட இருந்து நான் சத்தியமாக வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து நான் ரொம்ப நாளாகவே இவங்களை வந்து ஃபாலோ பண்ணிருக்கேன். இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை வந்து யூடியூப் சேனல் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைய இவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுடைய ரீல்ஸ் வந்து பார்ப்பேன். காமெடியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னாகவும் வந்து பண்ணுவாங்க, க்யூட்டாகவும் வந்து பண்ணுவாங்க. இப்போ இருக்கும்போது திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவ்வளோ ஆங்கிரியாக வந்து பேசி என்னாலே வந்து இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே ஆச்சரியமாச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேர்ட்ஸை வந்து பேசியிருந்தார். அது ஃபைனலி ஃபைனலி பார்த்தீங்கன்னா அதாவது அந்த வீடியோ முடிக்கும்போது தேடி வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். என்னை கேட்டிருந்தேன் அப்படின்னா இவர் வந்து தானாகவே ஃபோன் பண்ணி, அதாவது தனியாக ஃபோன் பண்ணி பேசியில் வந்து நேராக வீட்டுக்காக போயிட்டு கூட வந்து வாழ் வாழ் கத்திட்டு கூட வந்திருக்கலாம். ஆனால் இது வந்து சோசியல் மீடியாவில் இவர் வந்து பேசியிருக்க கூடாதுன்னு தோணுது. ஏன் அப்படின்னா இப்போவே இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ரெண்டு மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. இன்னும் நேரமாக ஆக இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெருசாகிட்டே போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பேசுகிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து எல்லாருமே வந்து போயிட்டுருக்காங்க. அப்படின்றப்ப இது வந்து பெருசாகிட்டே போகிறனால இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேரும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தான் வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணால் உங்களுக்கு வந்து அது நல்லதாக இருக்கும். உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து இப்போல்லாம் வந்து பேசாதீங்க, எதுனாலும் வந்து கோர்ட்டை வந்து நாடுங்க, நாங்கள் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸே வந்து கமெண்டில் பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னுடைய ஒப்பீனியனுமே அதுதான். இந்த அளவுக்கு வந்து பேட் வேர்ட்ஸ் பேச வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் நினைக்கிறது ஓகே, எனக்கு வந்து புரியுது. அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து நீ வந்து போர்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி இருக்கோ இல்லையோ அந்த மாதிரி வந்து நீ சொல்கிறப்ப எங்களை அவங்க கூட வந்து சேர்த்து மென்ஷன் பண்ண அப்படின்னா நாங்களும் அந்த மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து நீ வேறு மாதிரி வந்து எங்கள் பேர் வந்து கெடுக்கிற மாதிரி வந்து தெரியுது அப்படின்றதுக்காக இவர் வந்து இறங்கி நின்று செய்கிறாரு. ஆனால் செய்கிற விஷயம் அந்த செய்யக்கூடிய இடத்துல அவர் வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து தவறாக இருந்த மாதிரி தான் எனக்கும் தோணுது. அவர் வந்து அந்த வார்த்தைகள் வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஜஸ்ட் ஃபார் our video போடுறாருன்றா கூட அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக பீப் சவுண்டாக போட்டிருந்தாருன்னா கூட அது வந்து நல்லா இருந்திருக்கும். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசுனது அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போட்டு வைங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி எனக்கு வந்து பெருசாக வந்து அந்த விஷயம் என்ன சொல்கிறது, எல்லா பக்கமும் வந்து நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுது. நான் சரி நான் சரி நான் சரி நான் சரின்ட்டே வந்து எல்லா பக்கமும் இருக்கிறனால எந்த பக்கம் தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கூட வந்து எனக்கு வந்து விளங்கலை. உங்களுக்கு ஏதாவது விளங்குச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் போட்டு வச்சுருங்க.